என்னோடய பெயர் வந்து மோகனா. நான் கொல்லிமலையிலேருந்து பேசுகிறேன். நாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ அனு ஃபுட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 25 வகையான பொருள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த பொருளை வந்து வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து எனக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாத்துக்குமே வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஏன்னா என்ன பொருள்லாம் வந்துட்டு நிறையா ஊருக்கு கோயம்புத்தூர், சென்னை, மகாராஷ்டிரா இந்த மாதிரி ஏரியா கூடமே நான் அனுப்பிச்சிருக்கேன். சூப்பராக எல்லாருமே வந்து ரீச் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னோடய ஊர் கொல்லிமலையிலேருந்து இந்த பொருளை நான் தயாரித்து கொடுக்கும்போது நீங்கள் எல்லாருமே வாங்கி எனக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து எனக்கு இன்னுமே வந்து இன்னும் நல்லாவே பண்ணி கொடுக்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க. கண்டிப்பாக நான் எல்லாமே நல்ல முறையாகவே நான் இயற்கையான முறையில் தான் நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய தோட்டத்தில் இருக்கிறது, என்னோடய ஏரியாவில் என்னென்ன பொருள் எனக்கு இயற்கை முறையாக கிடைக்குமோ அந்த முறையில் தாங்க நான் எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். வாங்க என்னென்ன பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் சூப்பு தாங்க ஃபேமஸ்ஸு. கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரப்பளீஸ்வரர் கோயில்கிட்ட தாங்க இந்த கிழங்குலாம் கிடைக்கும் நமக்கு. இப்போ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப் வந்துட்டு பார்த்திங்கன்னா 4000 வலியை குணப்படுத்துங்க. அதுக்கும் மேற்பட்டான வலியை குணப்படுத்தும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், இது மூட்டு வலி, தலைவலி, சளி, இருமல், ஜாயிண்ட் பெயின், பேக் பெயின், இது எது எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிடலாம். இதில் வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிஷன் யாருக்குமே கிடையாதுங்க. எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இருக்கவங்க, எனக்கு ஒரு வாதம் இருக்குது அந்த மாதிரி இருக்கவங்க, கொஞ்சம் பிரச்சனை இருக்கவங்க டெய்லி ஒரு டெய்லியுமே எடுத்துக்கலாம். மித்தவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வீக்குக்கு வந்து ஒரு 2 டைம் கொடுங்க போதும். சளி இருந்தால் கூட ஃபுல்லாகவே இதில் வந்து நிறையா வகையான மூலிகைலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 20 வகையான மூலிகைலாம் ஆட் பண்ணி தான் செஞ்சுருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாட்டு வல்லாரையிலேருந்து, முருங்கையிலேருந்து, கரிசலாங்கண்ணிலேருந்து, வாதம் இலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதிலிருந்து எல்லாமே வந்துட்டு அந்த மூலிகைலாம் போட்டு தாங்க நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இதை நீங்கள் வாங்கி நல்லா நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். உடம்புக்கும் ஹெல்த்து எல்லா இதுக்குமே வந்து சூப்பராக உங்களுக்கு கேட்கும். ஏன்னா டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இருக்க பதிலாக இதெல்லாம் நீங்கள் குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதனால் வந்து இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க.
நன்றி நன்றி சொல்லு.
ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக எல்லாருமே வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Okay, thank you.